இது கோஇன்சிடெண்ட்டாக இல்லை வேறு ஏதாவதுன்னு தெரிலங்க. ஏன்னா இன்றைக்கி ஏதாவது பேசுவோம் அப்படின்னு பயங்கரமாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் பார்த்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி பேச போகிற டாபிக். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்பீங்க. 23 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தை கேட்டிங்கன்னா யாரை நம்புறதுனே தெரில தாசனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி என்ன தான் நடந்துச்சு 23 வருஷத்துக்கு முன்னாடி, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். கர்நாடகாவில் 23 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி நல்லபடியாக வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா அப்பா பிள்ளைங்களை பயங்கரமாக படிக்க வைக்கிறாங்க. கிறிஷ் அப்படிங்கிற பையன் பயங்கரமாக படிக்கிறாப்புல, சாஃப்ட்வேர் இன்ஜினியரெல்லாம் ஆகிறாப்புல. அவருக்கு வந்து இன்டெல்ல அப்பயே வேலை கிடைக்கிது, பயங்கரமான சம்பளம். 27 வயசாகுதுங்க. சரி ஓகே கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பொண்ணை தேடிக்கிட்டே இருக்காங்க அம்மா அப்பா. அப்படி தேடும்போது ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. அது வந்து நெய்பர் தான், பக்கத்து வீடு தான். கிட்டத்தட்ட 15 வருஷ காலமாக அவங்கள வந்து தெரியும். அவங்க பொண்ணுக்கும் வந்து மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருக்காங்களா. சரி ஓகே ஏன் நம்ம வந்து சம்மந்தம் பேசிக்கக்கூடாது அப்படின்ட்டு முதல்ல நிச்சயதார்த்தத்துக்கு வந்து டேட்டை குறித்து எல்லாருக்கும் சொல்லி நிச்சயதார்த்தத்தை செய்கிறாங்க. பயங்கர கூட்டம் வருது. நிச்சயதார்த்தம் எப்போ நடக்குதுன்னா 30 நவம்பர் 2003 நடக்குது. பயங்கரமாக கூட்டம் வந்துக்கிட்டு எல்லாரும் எப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் 5 மாதம் கழிச்சு தான் அப்படிலாம் வீட்டில் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. நிச்சயதார்த்தம் சூப்பராக முடியுது. அதுக்கப்புறம் 3 நாளில் அந்த மாப்பிள்ளை இறந்து போவார்னு யாருக்குமே தெரியாது. டிசம்பர் 3ஆம் தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கல்யாண பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து தன்னோட ஹஸ்பண்டை கூப்பிடுது, வாங்க நம்ம வந்து வெளில போய் சாப்பிட்டு வருவோம், நான் உங்களோட ஊர் சுத்தணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே நம்ம கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு கூப்பிட்டா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குல்ல, சரி நம்ம போயிட்டுருவோம் அப்படின்ட்டு அவங்களும் வந்து பைக் எடுத்துகிட்டு ஜாலியாக வராங்க. சாயங்கால நேரத்தில் தான் வராங்க. பொண்ணை கூப்பிட்டுட்டு முதல்ல எங்கே போகிறாங்கன்னா அந்த இன்டெல் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அங்கே போய் இதான் நான் வந்து 5 மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண போகிறேன் என்னோடய ஃப்யூச்சர் ஒய்ஃப் அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்க நல்லா ஜாலியாக பேசிட்டு எல்லாம் வந்து அந்த மீட்டிங்லாம் சூப்பராக முடியுது. அதுக்கப்புறம் தன்னோட வருங்கால ஒய்ஃப் அழைச்சிட்டு அவங்க வந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பயங்கரமாக என்ன பிடிக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சரி ஓகே நம்ம வீட்டுக்கு தான் கிளம்ப, நைட்டு வந்து 8:30 மணியெல்லாம் தாண்டிட்டு சரி இனிமே இங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தா ஆகாது வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த கிறிஷும் அவங்களோட ஒய்ஃபு சுபாவும், அதாவது கல்யாணம் ஆகலை, அவங்க 2 பேரும் வந்து வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புறாங்க. இப்படி பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்களா, அந்த பொண்ணு அப்போ சொல்லுது, எனக்கு இன்னொரு ஒரு ஆசை இருக்குங்க, இந்த போகிற வழியில வந்து விமானம் இறங்குதெல்லாம் இருக்குல்ல, அங்கே விமானம் இறங்குறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே இதுக்கு என்ன நம்ம வந்து நின்று பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்து கிறிஷ் சொல்கிறாப்புல. அப்படி போகிற வழியில் அங்கே நிறுத்திட்டு அங்கே போய், ஆனால் ஒரு அடர்த்தியான இடம், இருட்டாக இருக்கிற இடங்க, அங்கே சிசிடிவி எதுவுமே கிடையாது. அங்கே நின்று வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி நிற்கும் போது பின்னாடியே யாரோ வந்து தெரியும், அதாவது நைஸ்னாப்பில் வந்து ஒரு இரும்பு ராடை வச்சு கிறிஷை மண்டையிலே அடிக்கிறாங்க. அடித்த உடனே அவர் அங்கனே சுருண்டு உழுகுறாரு, அன்கான்சியஸுக்கு வந்து போயிடுறாரு.
அந்த பொண்ணு கத்த ஆரம்பிக்குது, ஐயோ என்னாச்சு அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்களா. இப்படி கத்துனதை கேட்டோன்னே யாராவது வந்துடுவாங்க அப்படின்ட்டு இந்த வந்தவங்க பைக்கில் வந்த 2 பேர் வந்து உடனே பைக் எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்க. அவங்க மாஸ்கெல்லாம் மாட்டிருக்காங்க. எல்லாம் வந்து அவங்க 2 பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. உடனே அந்த வழியாக போகிற காரெல்லாம் மறைக்குது, காரெல்லாம் யாரும் நிறுத்துகிற மாதிரியே தெரில, அழுதுகிட்டு நிற்கிது. அப்போ தான் ஒரு வயசான தம்பதி வந்து காரை கொண்டாந்து நிறுத்துறாங்க. என்னமாச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, இது மாதிரி நடந்ததுங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கீழே வந்து இப்படி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுதா. உடனே வந்து அந்த வயசான தம்பதி தான் கஷ்டப்பட்டு தான் தூக்குறாங்க. இப்படி 3 பேர் கஷ்டப்பட்டு தூக்கி காரில் கொண்டு வச்சு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனோன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா உடனே வந்து தன்னோட வீட்டுக்கு ஃபோன் அடிக்குது, அப்புறம் கிறிஷோட அப்பா அம்மாவுக்கு அடிக்குது. எல்லாம் அடித்து கொஞ்ச நேரத்துலேயே எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. தனியார் ஹாஸ்பிட்டல் தான். பயங்கரமாக 2 பேருக்கும் 2 பேர்கிட்டையும் வந்து காசு இருக்குது. எல்லோரும் வந்துடுறாங்களா. உடனே வந்து வைத்தியத்தை சீக்கிரம் பாருங்கன்னு அங்கே டாக்டர்லாம் நைட்டு ஃபுல்லாக வைத்தியம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சோகம் என்னென்னா அடுத்த நாள் காலையில் 8 மணியை போல் அந்த கிறிஷ் வந்து இறந்து போகிறாப்பு. உடனே வந்து கிறிஷோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே நம்ம வந்து கேஸ் கொடுத்து தான் ஆகணும், என் பையனுக்கு என்ன ஆனிச்சு நான் தெரிஞ்சாகணும், யார் கொலை பண்ணால் நான் கண்டுபிடிச்சே ஆகணும். உடனே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல, இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. போலீஸ் வந்து உடனே வராங்க. வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு தானே கூட இருந்துச்சு. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி சார் இது மாதிரி வந்தால் அங்கே போனாங்க, இங்கே பின்னாடி வந்து மண்டையிலே அடித்தாங்க அப்படின்னு வந்து எல்லா கதையும் வந்து போலீஸ்கிட்ட சொல்லுது. சரி ஓகே நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து முதல்ல கேட்குற விஷயம், கிறிஷுக்கு ஏதாவது எனிமி இருக்காங்களா, எதிரி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷோட ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே விசாரணை வந்து பயங்கரமாக போய்கிட்டே இருக்குதுங்க. யார்கிட்ட விசாரித்தாலும் வந்து இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, கிறிஸுக்கு எந்த எதிரியுமே கிடையாது, ஒரு க்ளூவுமே இல்லைங்க. சரி ஓகே இந்த வழியாக போகிறவங்க வந்து கொள்ளையடிக்கிறது தான் யாராவது 2 பேர் வந்து தனியாக நிற்கிறாங்களே அப்படின்ட்டு கொள்ளையடிக்கிறது தான் வந்திருப்பாங்க. அந்த பொண்ணு கத்துனோன்னே 2 பேர் ஓடி இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் போலீஸ் முடிவுக்கு வராங்க. பட் இருந்தாலும் ஒரு மாதம்லாம் ஆகுது, இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. சரி இந்த கேஸை வந்து கிட்டத்தட்ட மூட போகிற நிலமையில தான் இருக்காங்க, ஒன்றுமே இல்லாமல் க்ளூ இல்லாமல். அப்போ தான் ஒரு க்ளூ வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஏன் நிச்சயதார்த்தம் நடந்து 3 நாளில் இந்த பையன் இருந்தாப்புல, அந்த கல்யாண கேசட்டை, அதாவது நிச்சயதார்த்த கேசட்டை போட்டு பார்த்தா என்ன அப்படின்னு பொண்ணு வீட்டிலேருந்து அந்த கேசட்டை வாங்கி இவர் போட்டு பார்க்குறாரு. அவர் பல வாட்டி அந்த ஆஃபீஸர் போட்டு பார்க்குறாருங்க. அப்படி பல வாட்டி போட்டு பார்க்குறது யாரை தெரியுமா பார்க்குறாரு அவர்? யாராவது நெய்பர்ஸ் வந்து அன்றைக்கி வந்து சோகமாக ஏதாவது ஒரு பயங்கரமான இதை பண்ணுறாங்களா, எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நெய்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அத்தனை வாட்டி வீடியோ கேசட் போட்டு பார்க்கும்போது அவருக்கு சந்தேகம் வந்தது. இந்த பொண்ணு இருக்குல்ல சுபா, அந்த பொண்ணு மேலே தான் சந்தேகம் வருது. ஏன்னா நிச்சயதார்த்தம் நடக்குது, இந்த பொண்ணு முகத்தில் ஒரு சந்தோஷமும் இல்லை, என்னமோ யாருக்கோ நடக்கிற மாதிரி இப்படி இருக்குது. இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து சேர்ந்து தானே உட்காரணும், இது எங்கேயோ 7 கிலோமீட்டரில் உட்காந்துருக்க மாதிரி அப்படி கேப் விட்டு இருக்குது. அதையும் பார்க்குறாரு. என்னடா அது கல்யாண பொண்ணு இப்படி இருக்குது, ஒருவேளை இந்த பொண்ணு ஏன் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த நாணயா அப்படிங்கிற போலீஸ் ஆஃபீஸருக்கு யோசனை வருது. அந்த போலீஸ் ஆஃபீஸர் யோசிக்கிற ஒரு விஷயம், அந்த பொண்ணுகிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக கேட்க முடியாது, ஏன்னா அதானே கல்யாண பொண்ணு, அதுக்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக கேட்க முடியாது. கேட்டாலும் அது அழுவும், ஏன்னா அது ஏற்கனவே கேட்ட கேள்விகள்லாம் பயங்கரமாக அழுது இருக்குது. சரி, இதுக்கிட்ட கேட்க வேணாம், இதுதான் ஒரு ஃபோன் வச்சுருக்குல்ல, அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து எடுத்து பார்ப்போம் அப்படின்னு ஒரு யோசனை வருது. இன்றைக்கி காலகட்டத்துக்குன்னா கால் ஹிஸ்ட்ரி, ஃபோனை ட்ராக் பண்ணுறது தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ந்துட்டு, ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஃபோன் இருந்திருக்கும். அன்னைக்கு நிலைமைக்கு அவர் யோசிக்கிறார், நம்ம வந்து கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்ப்போம்னு. அவர் எந்த அளவுக்கு மூளையாக இருந்திருப்பார் அப்போ. அவர் வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்த்தா இந்த பொண்ணு டிசம்பர் 3ஆம் தேதி அத்தனை வாட்டி ஒரு நம்பருக்கு அடிச்சிருக்குது. ஏன்டா இந்த பொண்ணு இத்தனை வாட்டி அடிச்சிருக்குது அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஃபோன் நம்பர் ஓனர் யார் அப்படின்னு வந்து பார்க்குறாரு. அப்படி பார்த்தா அருண் வர்மாவோ என்னமோ வருது. சரி, இவன் யார், இவனுக்கு ஏன் அத்தனை வாட்டி அடிச்சிருக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு வருது. சரி, இது நம்மளுக்கு தேவை கிடையாது. இந்த அருண் வர்மாவோட நம்பரு டிசம்பர் 3ஆம் தேதி ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோன்னு செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ணி பார்த்தா அந்த மண்டையில் அடித்த டைம் கரெக்டாக 9:30 போல் கரெக்டாக அந்த இடத்துல இருக்குது கால். இவர் அருண் வர்மா அங்கே தான் இருந்திருக்கான்னு தெரியுது. இந்த கேஸே கிட்டத்தட்ட முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா, இந்த அருண் வர்மா இருப்பான்ல, அவனை போய் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கூப்பிடுறாரு, உங்களை விசாரணை பண்ணணும் அப்படின்னு. உட்கார வச்சு விசாரணை பண்ணுறாங்க. சரி, உங்களுக்கு யாராவது கிறிஷ் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், எனக்கெல்லாம் அதெல்லாம் யாரும் தெரியாது அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிசம்பர் 3ஆம் தேதி எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் எங்கேயோ வெளில போயிருந்தேன், என் ஊர்லேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா தான் கேட்டோம், நீங்கள் போங்க அப்படின்னா அந்த அருண் வர்மாவை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த அருண் வர்மாவும் வந்து வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறான்னா, ஒருத்தனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறான். அவனுக்கு தெரியாது தன்னோட ஃபோனை வந்து போலீஸ் வந்து டேப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியாது. இவன் வந்து ஒரு நம்பருக்கு அடிக்கிறான். அது யார் தெரியுமா? இந்த சுபா இருக்காங்களே கல்யாண பொண்ணு, அவங்களுக்கு தான் அடிக்கிறான். அவன் அடிச்சு வந்து சொல்கிறான், இது மாதிரி போலீஸ் விசாரிச்சாங்க, நான் வந்து எதுவுமே சொல்லலை, நான் வந்து அப்படியே மலிப்பு விட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து இவன் சொல்கிறான். அந்த பொண்ணு சொல்லுது, சரி ஓகே ஓகே அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லுது. இப்படி ரெண்டு பேர் பேசுகிறத இங்கே வந்து போலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸுக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க இவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்கன்னு. உடனே இங்கே ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. ஆமாம், எதுக்கு கொலை பண்ண அப்படின்னு. அப்பயும் அந்த அருண் வர்மா சாதிக்கிறான், நாங்களாம் எதுவும் பண்ணல அப்படின்னு வந்து சாதிக்கிறான். அப்புறம் நடந்த எல்லா விஷயம் நாங்களாம் அதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் கடைசியாக அருண் வர்மா ஒத்துக்கிறான், நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படின்னு. எதுக்காக கொலை பண்ணோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து அவன் சொல்கிறான். இப்போ தாங்க ஃப்ளாஷ்பேக் உள்ள போகிறோம். அதாவது இந்த பொண்ணு இருக்கு இல்லைங்க, இந்த பொண்ணுக்கு 21 வயசாகுது. இது வந்து சட்டக்கல்லூரியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு, ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணோட 2 வயசு சின்ன பையன் தான் இந்த அருண் வர்மா, 19 வயசு ஆகுது அவனுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் காலேஜில் வந்து காதல் மலர ஆரம்பிக்குது. இப்படி காதல் மலர்ந்துகிட்டு இருக்கு, நாட்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குதா. இப்படி போக போக இந்த சம்பவம் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு தெரியுது. அந்த பொண்ணோட அப்பா அன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு பெரிய வக்கீல். அவருக்கு தெரிய வந்தோன்னா, என்ன இது, நம்ம பொண்ணு 2 வயசு சின்ன பையனை போய் லவ் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. சரி ஓகே, நம்ம பொண்ணுக்கு இனிமேல் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. இருந்தாலும் பொண்ணு அடம் பிடிக்குது. கடைசியாக வந்து இவங்க வந்துடுறாங்களா, கிறிஷ் வீட்டில் வந்துடுறாங்களா, சரி ஓகே கல்யாணத்தை முடிச்சிரும் அப்படின்னு முதல்ல நிச்சயதார்த்தத்தை பண்ணுறாங்க. அப்பயே அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. அப்போ வந்து மேக்கப் போடுறதுக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு மேக்கப் போடுறதுக்கு ஒரு லேடி வராங்க. அவங்க வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு மூஞ்சில் ஒரு சந்தோஷமே இல்லையா. அவங்க அந்த மேக்கப் போடுறவங்க கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு வந்து இந்த லேடி சொல்லுது, எனக்கு கிறிஷை பிடிக்கவே இல்லை, அவன் என்ன இருக்கான், அவன் நான் வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஓடி போயிடுவேன், அப்படி ஓட முடியலையா கிறிஷை கொன்னுடுவேன் அப்படின்னு வந்து இந்த மேக்கப் போடுறவங்கள்ட்ட சொல்லியிருந்துருக்கு. அதை அந்த மேக்கப் போடுறவங்க நினைக்கிறாங்க, சரி ஏதோ ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாங்க போல் அப்படின்னு அவங்க மேக்கப் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. அதை தாண்டி இந்த சுபாங்கிற பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, தன்னோட லேடிஸ் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல அவங்கள்ட்டையும் சொல்லியிருந்திருக்கு, ஆமாம் அவன் என்ன இவ்வளோ சிம்பிளாக இருக்கான், அவன் என்ன வேலை பார்த்தான் என்ன இப்படி சிம்பிளாக இருக்கான், அவனெல்லாம் இங்கே எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. இந்த சுபா வந்து என்ன பண்ணுதுன்னா கடைசியாக ஓடி போகிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணல, நம்ம கொலை பண்ணிடுவோம் கல்யாணம் நின்றுடும் இல்லை அப்படின்னு வந்து யோசிக்குது. அதுக்காக தன்னோட லவ்வர் தான் இருக்கா அப்படியே 12 வயசு சின்ன பையன், அவனை கூப்பிட்டு வந்து உட்காந்து பேசுகிறாங்க. அப்படி பேசினதுக்கு அப்புறம் சரி கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு அவனும் சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா தன்னோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்களை கூப்பிட்டு இது மாதிரி கொலை பண்ணணும், யாராவது ஆள் இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்குறான். அந்த சொந்தக்காரன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரவுடி இருக்கான், அவன்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், நம்ம விஷயத்த சொல்லுவோம், அவன் வந்து ஒத்துக்குவான் அப்படின்ட்டு கூப்பிட்டுட்டு போகிறான். அங்கே 4 பேர் வந்து மீட்டிங் போடுறாங்க. காசெல்லாம் பேசிட்டு 4 பேர் மீட்டிங் போட்டு அவனும் ஒத்துக்கிறான். இதுக்காக வந்து பயங்கரமாக ஸ்கெட்சு போடுறாங்க 4 பேரும். இப்படி ஸ்கெட்சை போட்டுட்டு கடைசியாக இது எப்போ இந்த 4 பேரும் ஸ்கெட்சு போடுறது என்றைக்கு தெரியுமா, நிச்சயதார்த்தம் நடந்து 3 நாளுக்குள்ளதெல்லாம் ஸ்கெட்சு போடுறாங்க. கடைசியாக டிசம்பர் 3ஆம் தேதி சாப்பிட போகிற மாதிரி சாயங்கால நேரத்தில் கூப்பிட்டு நான் அந்த ஏர்போர்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டுட்டு போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த ரவுடி இருக்கான்ல, லோக்கல் ரவுடி, அப்புறம் அந்த காதலன், இவனும் வந்து அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் கொண்ட பைக்கை போட்டுட்டு தெரியாமல் ராடை எடுத்துகிட்டு வராங்க. இங்கே அதுக்குள்ளே தான் வந்து இங்கே விமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நல்லா மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் மண்டையிலே போய் அடிக்கிறான். அவர் சுருண்டு உழுவுறாரு. அவர் அங்கேயே வந்து ரொம்ப முடியாமல் போயிடுறாரு. ஏன்னா அந்தளவுக்கு பலமாக அந்த ரவுடி வந்து அடிச்சு போயிடுறான். கடைசியாக வந்து அப்படியே வந்து தப்பிச்சு போன மாதிரி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஆக்டிங்கை போடுது, நம்மளை சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு. அதை தாண்டி அந்த வயசான தம்பதிகள் வந்து நிப்பாட்டினாங்கல்ல காரு, அவங்க சொல்கிறாங்க ஒரு விஷயத்தை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எங்கள்கிட்ட கை காமிச்சு வந்து நிற்க சொன்னிச்சு. நாங்கள் நின்னோம். அந்த பொண்ணு அடிபட்டவங்களோட பின்னாடி உட்காராமல் எங்களோட முன்னாடி நவருங்க, முன்னாடி உட்காந்துட்டு வரேன்னு சொல்லுது. அந்த ரத்தம் படாமல் வந்து எங்களோட வருது. ஒரு எமோஷனும் காட்டல, அழுவ இல்லை அப்போ அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து பிறகு வந்து சொல்லியிருந்துருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு போலீஸ் வந்து கேஸை சால்வ் பண்ணுறாங்க. கடைசியாக நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்துகிறாங்க. 7 வருஷம் வந்து கேஸு வள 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 வளன்னு போய்கிட்டே இருக்குதுங்க. நீதிமன்றத்துலேயும் உடனே தீர்ப்பு கொடுக்குற மாதிரியெல்லாம் தெரியலை, என்ன ஆதாரங்கள் இருந்தாலும். ஏன்னா இந்த ஆதாரங்கள் தானே இருக்குது, இந்த ஹிஸ்ட்ரி இது மாதிரி விஷயங்கள் தானே இருக்குது. அதனால் அங்கேயும் பெருசாக வந்து இதெல்லாம் நடக்கவே இல்லை. கடைசியாக 7 வருஷம் கழித்து நீதிமன்றத்தில் தீர்ப்பை கொடுக்குறாங்க. இவங்க தானே தப்பு பண்ணியிருக்காங்க, ஆயுள் தண்டனை 4 பேர் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்து விட்றாங்க.
கொடுத்த உடனே இவங்க உடனே எங்கே போவாங்க? உயர்நீதிமன்றத்துக்கு போவாங்கல்ல. அங்கே உயர்நீதிமன்றம், கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து சொல்கிறாங்க இது மாதிரி எங்களை விடுதலை பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க கொடுத்ததெல்லாம் ரைட்டான தீர்ப்பு தான், நீங்கள் போங்க அப்படின்னு அனுப்பி வச்சிடறாங்க. இந்த பொண்ணு அப்பயும் விடுற மாதிரி தெரில. இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. இப்படி உச்சநீதிமன்றத்தில் போய் அங்கே விசாரிக்கிறாங்க. அங்கே விசாரிச்சுட்டு இந்த பொண்ணுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. 2003 கொலை நடக்குது. 2014 இந்த பொண்ணுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கிது. வெளில வருது இந்த பொண்ணு. என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தெரில. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், 50,000 ரூபா ஃபைன், 4 பேருக்கு 50,000 ரூபா வந்து ஃபைனும் போட்டு வந்துருக்காங்க. என்னமோங்க அந்த கிறிஷ் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து தெரியவே தெரிஞ்சிருந்திருக்காது, நம்ம இறந்தது தான் வருங்கால ஒய்ஃப்னால தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்திருக்காது. எதுவுமே தெரியாமல் அந்த கிறிஷ் வந்து இறந்து போயிருந்திருப்பாப்புல. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படித்து ஒரு மிகப்பெரிய இதில் வந்து அன்னைக்கு காலகட்டத்துக்கு அவ்வளோ சம்பளத்தில் போய் யார் வேலைக்கு உட்கார முடியும், அந்தளவுக்கு கஷ்டப்பட்டாப்புல. ஆனால் கடைசியாக இப்படி அவரோட இறப்பு வந்து இருந்திருந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க? 23 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் தான் அந்த சம்பவம் நடக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.